Welcome. இவர் யாருன்னு தெரியுதா? பழைய திரைப்படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய திரைப்படங்கள் நடிச்சிருப்பார். இவர் மலையாள ஹீரோயின் உன்னியேட்டன் என்று சொல்லுவாங்க. இவரை பார்த்தீங்கன்னா ஒரு திரைப்படத்தில் கோபாலகிருஷ்ணன் என்ற ஒரு திரைப்படத்தில் நடிச்சிருக்கிறாரு. அந்த திரைப்படத்தில் ஷூட் எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு புகைப்படங்கள் எடுக்கப்பட்டது. சிடியில் அந்த ஃபோட்டோவை எடுத்து ஒருத்தர் வெளியிட்டிருக்கிறாரு. பம்மலுக்கே சம்பந்தம், சந்திரமுகி போன்ற திரைப்படங்களில் பார்த்தீங்கன்னா இவர் வருவார். மிக அருமையாக கலாய்ச்சி சிரிப்பாக பேசக்கூடிய ஒரு புன்னகை மன்னன் போல் பல திரைப்படங்களில் ஒரு தமிழ்லையும் நடிச்சிருக்கிறாரு. மலையாள மொழி ஹீரோ, மலையாளத்துலேயும் நிறைய படங்களில் அபிநயிச்சிருக்கிறாரு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு யானை மேலே இருவருமே இருப்பது போல் இது ஒரு படத்தின் காட்சிகள் தான். இவர் மனைவி கிடையாது. அந்த படத்தில் ஷூட் பண்ணும்போது எடுக்கப்பட்ட சில காட்சிகள் தான். தன்னோட மனைவி மற்றும் பலரும் இருக்கிற மாதிரி இந்த படத்தில் ஒரு காட்சிகள் அமைஞ்சிருக்கும். அந்த படத்தோட காட்சிகளை பார்த்தீங்கன்னா அப்படியே ஃபோட்டோ ஸ்டில் எடுத்து வெளியிட்டிருக்கிறாங்க. மலையாள ஹீரோ ஒருத்தர். மிக அருமையான ஒரு ஸ்டில். இவரை பார்க்கும்போது இப்பவும் சந்தோஷமாக இருக்குது. நிறைய காமெடிகளை இவர் நடிச்சிருப்பார். உங்களுக்கு பிடிச்ச கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.